ஏஞ்சல் நம்பர் சீக்வன்ஸ்ல 11 11, 111 இந்த மாதிரி நம்பர்ஸை அடிக்கடி பாக்குறீங்கன்னா என்ன அர்த்தம் பார்க்கலாம். இந்த நம்பர்ஸ் உங்க வாழ்க்கைக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரு புது பிகினிங், ஏதாவது தொழில் புதுசா தொடங்கலாம். இல்ல நீங்க ரொம்ப நாளா வேற வேலை மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். அந்த வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சைன் இல்ல கன்ஃபர்மேஷனை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா இதுதான் அந்த பிரபஞ்சத்துக்கிட்டேந்து உங்களுக்கு கிடைக்கிற கன்ஃபர்மேஷன். ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஆனா அது சரியான முடிவா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கடவுள் என்ன சொல்றாரு? ரைட், நீ நினைக்கிறது சரியான முடிவு தான், அந்த முடிவை நோக்கி போ அப்படின்னு சொல்றதா அர்த்தம். 1 அப்படிங்கிறது உங்களை பர்சனலா குறிக்கிற ஒரு நம்பர். உங்க உடம்புக்காகவோ உங்க மனசுக்காகவோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு புது யோகா கிளாஸ்ல சேரணும், ஜிம்ல சேரணும், இல்ல நம்ம உடம்ப பாத்துக்கிறதுக்கு நம்ம சர்டன் டயட் ஃபாலோ பண்ணணும், என்ன நான் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கான டைம் எனர்ஜி உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இப்பவே நீங்க அதை தொடங்கணும். அடுத்தது இந்த நம்பர் குறிக்கிற ஒரு விஷயம் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். நம்ம பண்ணதுல எது ஒர்க் அவுட் ஆச்சு, எது ஒர்க் அவுட் ஆகல, இனிமே நம்ம எப்படி இருக்கணும், எதை மாத்திக்கணும், எதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். யோசிக்கிறதோட நிறுத்திடாம ஆக்ஷனும் எடுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில பர்சனலா நான் பெரிய பெரிய டெசிஷன்ஸ் எடுக்கும் போதெல்லாம் இந்த நம்பர்ஸ் அடிக்கடி பார்ப்பேன். அதாவது ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கமா இருக்கும், பயமா இருக்கும். அதே சமயம் அது ரைட்டுன்னு நம்ம மனசுக்கு படும்ல, அந்த மாதிரி டெசிஷன்ஸ் எடுக்கும் போதெல்லாம் இந்த நம்பர் என்னுடைய வாழ்க்கையில வந்துருது. திடீர்னு போன் எடுத்து டைம் பார்த்தேன்னா 1:11 இருக்கும், இல்ல 11:11 இருக்கும், இல்ல நைட்டு திடீர்னு முழிப்பு வரும், என்ன டைம் பார்த்தோம்னா 1:11 இருக்கும். இந்த மாதிரி நிறைய நாட்கள் பார்ப்பேன். இந்த மாதிரி நிறைய சீக்வன்ஸ்க்கு நான் வீடியோ கிரியேட் பண்ண போறேன். மறந்துடாம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா ஒரு லைக் கொடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணாதான் என்னோட வீடியோ கரெக்டா உங்களை தேடி வரும். This is Krishnapriya.